ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லைன் சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB three D X Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நாட்கள் கரண்ட்ல இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பக்கெட்டு டீத்து குட் கண்டிஷனுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. டோப் லைட்டு, வால் பிளாக்கு குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் நல்லா தரமான கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸ்லாம் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பியூர் எர்த் ஒர்க்கு மட்டுமே ஓடிய வண்டிங்க. இந்த பக்கம் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரடத்தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் இந்த JCB three D X Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். எந்த செலவுமின்றி அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. தேவை இருக்கிறீங்க இந்த வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.